தமிழ்நாடு பொது அறிவு M C Q T N P S C Group ஒன்று, இரண்டு, நான்கு மற்றும் இவை தமிழக வரலாறு, புவியியல், பண்பாடு மற்றும் நடப்பு நிகழ்வுகளை உள்ளடக்கியவை. ஒன்று. தமிழ்நாட்டின் மிக நீளமான ஆறு எது? A Palar, B Kaveri, C Vaigai, D Thamirabarani. விடை பி காவிரி. இரண்டு. சங்க கால சோழர்களின் தலைநகரம் எது? A Madurai, B Puhar, C Uraiyur, D Vanji. விடை சி உறையூர். மூன்று. தமிழ் மொழியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? A Periyar, B Tolkappiyar, C Agathiyar, D Thiruvalluvar. விடை சி அகத்தியர். நான்கு. தமிழ்நாட்டில் ஆற்றுப்படுகைகள் எத்தனை வகையாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன? ஏ ஒன்று, பி இரண்டு கடற்கரை மற்றும் ஆற்று சமவெளிகள், சி மூன்று, டி நான்கு. விடை பி இரண்டு. ஐந்து. தமிழ்நாடு மாநிலத்தின் மொத்த பரப்பளவில் எத்தனை சதவீதம் மானாவாரி விவசாயம் ரெயின்ஃபெட் அக்ரிகல்ச்சர் செய்யப்படுகிறது? ஏ நாற்பது சதவீதம், பி ஐம்பத்தேழு சதவீதம், சி அறுபத்தைந்து சதவீதம், டி எழுபது சதவீதம். விடை பி ஐம்பத்தேழு சதவீதம். ஆறு. தொல்காப்பியத்தின் ஆசிரியர் யார்? A Kapilar, B Ilangovadigal, C Tolkappiyar, D Thiruvalluvar. விடை சி தொல்காப்பியர். ஏழு. கர்நாடக போர்களின் பதினேழு நாற்பத்தாறு பதினேழு அறுபத்தி மூன்று முக்கிய விளைவாக தென்னிந்தியாவில் யாருடைய ஆதிக்கம் நிலைநாட்டப்பட்டது? ஏ பிரெஞ்சுக்காரர்கள், பி டச்சுக்காரர்கள், சி பிரிட்டிஷார் ஆங்கிலேயர், டி ஹைதர் அலி. விடை சி பிரிட்டிஷார் ஆங்கிலேயர். எட்டு. சங்க காலத்தில் மன்னன் எவ்வாறு அழைக்கப்பட்டான்? ஏ வேந்தன், பி கோ, சி மன்னன், டி மேற்கூறிய அனைத்தும்.
விடை டி மேற்கூறிய அனைத்தும். வேந்தன், கோ, மன்னன். ஒன்பது. திருக்குறளின் முக்கியத்துவம் என்ன? ஏ. சமய நூல். பி. மதச்சார்பற்ற இலக்கியம். சி. காவியம். டி. நாடகம். விடை பி. மதச்சார்பற்ற இலக்கியம். பத்து. தமிழ்நாட்டில் காவிரி நதி எந்த மாநிலத்தில் உற்பத்தியாகிறது? A. Kerala, B. Andhra, C. Karnataka, D. Telangana. விடை சி. கர்நாடகா, குடகு மாவட்டம்.